அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. திருச்செந்தூர் முருகர் அல்டிமேட்டான ஒரு விஷயத்தை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு மிக பெரும் தாக்கத்தை உண்டு பண்ணிய இந்த பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது வந்து பெரியதளவில் பேசப்பட்டு என்னுடைய குருநாதர் வாயிலாகவும் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பயணத்தை நோக்கி இந்த பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது நிச்சயமாக மாறி இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதன் தொடர்ச்சியாக நான் ஏற்கனவே பௌர்ணமி வழிபாடு பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். நிறைய பேர் அந்த திருச்செந்தூர் மையமாக வைத்து நிறைய கேள்விகளை வந்து முன்வைத்ததுனால மக்களுக்கு வந்து இந்த திருச்செந்தூர் கோவில் பற்றிய நிறைய விஷயங்களை வந்து நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் நான் இன்று பார்க்கக்கூடிய இன்று மக்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்தான். எல்லாருமே பாருங்க, வீடியோ வந்து முழுமையாக பாருங்க. ஏதாவது வந்து உங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை முருகர் இன்டிமேட் பண்ணலாம், அது உங்களுக்கு உபயோகம் உள்ளதாக இருக்கலாம். அப்போ நம்ம வாழ்நாளில் எல்லா விஷயங்களையுமே வந்து நாமே தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது ஈஸியான முறை, யாராவது படித்தவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறது. அப்போது ரெண்டு வழிமுறைகள் இருக்குது. அப்போது நாம தெரிஞ்சுக்கிறது வந்து இன்னொருத்தர் சொல்லி கொடுத்து நம்ம அங்கே போய் அதுலேருந்து நாம் கற்றுக்கொண்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, நீங்களே திடீர்னு ஒரு ட்ராவல் பண்ணியிருக்கலாம், ஒரு பயணம் பண்ணியிருக்கலாம், அதுலேருந்து நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கலாம். அதே விஷயத்த இன்னொருத்தர் சொல்லும்போது மிக மிக ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆகா, நம்ம இந்த டிராவல் பண்ணமே, நமக்கு இந்த விஷயத்தை இன்னொருத்தரும் பகிர்ந்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடிய ஒரு தருணம். அந்த வகையில திருச்செந்தூர்ல வந்து நிறைய மக்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்விகள், மக்களின் அறியாமை ஒரு சிறிய ஒரு பதிவாக நான் வந்து இந்த விஷயத்தை முன்மொழிகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாழிக்கிணறு அப்படிங்கிறது வந்து திருச்செந்தூர்ல மிக மிக ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம். அந்த நாழிக்கிணறுல வந்து குளிச்சுட்டு, இப்போ உதாரணத்துக்கு திருச்செந்தூர் போகிறது வழக்கம். திருச்செந்தூர் கோவிலுக்கு போறீங்க. அப்போ அந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு கடல்ல குளிச்சுட்டு அப்படியே வந்து சாமியை பார்க்கணுமா, இல்லை சாமியை கடல்ல குளிச்சுட்டு கடலில் நீராடி விட்டு அப்புறம் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு வந்து சாமியை பார்க்கறது நல்லதா அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் இப்போ நாழிக்கிணறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட டைம்ல தான் திறப்பாங்க. ஆனால் கடல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அப்படி கிடையாது. நீங்கள் எனி டைம் நைட்டில் ஒரு டைமுக்கு நம்ம நைட்டில் வந்து அதை அந்த அலையினுடைய சீற்றத்தை பார்த்துட்டு நீங்கள் அந்த கடற்கரையில் மிகவும் ஒரு சேஃப்டியோடு அதை குளிச்சுட்டு சாமி கும்பிட்றது நிறைய பேரோட வழக்கமாக இருக்குது. பட் இந்த நாழிக்கிணறு டு கடற்கரை, கடற்கரை டு நாழிக்கிணறு, இது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறதுனால நமக்கு இப்போ எப்போதுமே நான் வீனஸ் வாஸ்து அப்படின்னாலே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பார்வை என்னிடம் உண்டு. அது என்ன அப்படின்னா, இப்போ திருச்செந்தூர் முருகர் அப்படின்னா அல்டிமேட். அப்போ அந்த திருச்செந்தூர் முருகர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நான் எப்போதுமே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடல் தான் அல்டிமேட்டு. திருச்செந்தூர் முருகர் உலா வரக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடற்கரை தான். அப்போ அந்த கடற்கரை தான் அல்டிமேட்டு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன். அப்போ அந்த கடற்கரையில் வந்து இப்போ நீங்கள் திருச்செந்தூர் முருகரை நோக்கி தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த நாழிக்கிணறுல குளிக்கிறதுக்காக ஒரு 2 ஹவர் 3 ஹவர் வெயிட் பண்ண வேண்டியிருக்கு சார். அதுக்கப்புறம் நான் கடற்கரையில் குளிச்சுட்டு சாமியை பார்க்க போகக்குள்ள அங்கே என்னால் சாமி தரிசனம் பண்ண முடியாமல் ஆகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் தெரிவிச்சிருக்கீங்க. நான் போன வீடியோவில் கூட எனக்கு ஒரு நண்பர் வந்து இதை கேள்வியாக கேட்டிருந்தாரு. அப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து நம்மளுடைய பயணத்திற்கான நோக்கம், அந்த நோக்கத்தை அடைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அதை வந்து நீங்கள் முதல்ல ப்ரிப்பேர் பண்ணிடணும். திருச்செந்தூர் போகிறோன்னா இந்த டைமுக்கு நம்ம போகணும், இந்த டைமில் நம்ம நாழிக்கிணறுல குளிக்கணும், இந்த டைமில் நாழிக்கிணறு குளிச்சுட்டு கடலில் குளிக்கணும், சாமியை பார்க்கணுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுதீங்க. இருந்தாலும் கூட அங்கே உள்ள கூட்ட நிலவரங்கள் வந்து கொஞ்சம் நம்மளை ரொம்ப மன வருத்தத்தோடு ஒரு பக்தர் வந்து இந்த கேள்வியை முன் வச்சிருந்தார். அப்போ அவருக்கு வந்து நான் தெரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து திருச்செந்தூர் அப்படிங்கிறது வந்து வருஷத்துல ஒரு முறை போகணுமா, மாசத்துல ஒரு முறை போகணுங்கிறதுதான் விஷயம் கிடையாது. பௌர்ணமி தோறும் போங்க, வாய்ப்பு இல்லையா நீங்கள் வந்து எப்போ டைம் கிடைச்சாலும் நீங்கள் திருச்செந்தூர் முருகரை பார்க்கறது வந்து தவறு கிடையாது, போய் பாருங்க. ஆனால் அந்த திருச்செந்தூர் போயிட்டு நான் நாழிக்கிணறுல குளிக்கலையே சார், கடல்ல மட்டும்தான் குளித்தேன் சார், எனக்கு வந்து அது ஒரு மன உளைச்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு பக்தர்கள் வருத்தப்படுவது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இப்போ நாழிக்கிணறுல குளிக்க முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து கடல்ல நீராடிட்டு அழகான முறையில் போய் சாமியை பாருங்க. நீங்கள் கடல்ல நீராடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நாழிக்கிணறு தீர்த்தம் வந்து நீங்கள் இந்த டைம் போக முடியல அப்படின்னா நெக்ஸ்ட் டைம்ல அந்த டைமை பார்த்துட்டு போங்க. அதுக்காக நான் கடல்ல குளிச்சுட்டு நாழிக்கிணறுல குளிக்கணுமா, நாழிக்கிணறுல குளிச்சுட்டு கடல்ல குளிக்கணுமாங்கிற கேள்வி வந்து மக்களின் நேரத்தை வீணாக்கக்கூடிய ஒரு செயலாக நான் பார்க்குறேன். நாழிக்கிணறு கிட்ட போக முடியல, மக்களின் கூட்டம் அவ்வளவு அலை மோதுகிறது. அப்போ அந்த அந்த இன்னும் அதுக்காக விஷயங்கள் வந்து இன்னும் நம்ம திருச்செந்தூர்ல வந்து இப்போ எவ்வளோ மக்கள் வந்தாலும் அந்த நாழிக்கிணறுல குளிக்கக்கூடிய வசதியும் வாய்ப்புகளையும் நிச்சயம் செஞ்சு கொடுப்பாங்க. அது வரும் நாட்கள்ல நிச்சயமா நடக்கும். அதுக்காக நாழிக்கிணறுல ஒரு நண்பர் வந்து நாழிக்கிணறுலேயே வெயிட் பண்ணியிருக்காரு. ஒரு 4 ஹவரா வெயிட் பண்ணிட்டு அப்புறம் கடற்கரைக்கு போயிருக்காரு, குளிச்சுட்டு போயிருக்காரு. அங்கே திருச்சி முருகர் வந்து நட சாத்திட்டார், நைட் ஆயிடுச்சு. இதே போல அப்போ எதுக்காக நம்ம பயணம் அப்படிங்கிறது வந்து நாழிக்கிணறை நோக்கி இல்லாம நம்மளுடைய பயணம் திருச்செந்தூர் முருகர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி இருக்கணும்.
இப்போ வயசானவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு வயதானவங்க வந்து நம்ம நாழிக்கிணறுல போய் குளிச்சுட்டு திருச்சி கடலில் போய் நீங்கள் குளிச்சுட்டு தான் முருகரை பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திருப்பதியில் வந்து நீங்கள் வந்து திருப்பதி பெருமாளை பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாள் 8 ஹவர் தரிசனம், 8 ஹவர்ஸ் 12 ஹவர்ஸ்லாம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். முத நாளே குளிச்சுட்டு போய் லைனில் நின்று சாமியை பார்க்கக்கூடிய தருணங்கள்லாம் உண்டு. அப்போ உள்ளம் அளவு உங்களுக்கு வந்து உள்ளத்தில் பயம் இருந்தால் போதும். நீங்கள் வந்து மனசாட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பயந்து சில முருகர்கிட்ட போய் நின்னாலே அந்த முருகர் உங்களுக்கு நிச்சயமாக மாற்றத்தை தருவார். அதனால திருச்செந்தூர் போறீங்க, முருகரை மட்டும் திங்க் பண்ணுங்க. ஓம் சரவண பவ, உங்களுக்கு பிடிச்ச அந்த சஷ்டி கவசமாக இருந்தாலும் சரி, சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த புக்கை கையில் வச்சுக்கிட்டு முருகரை பார்க்கறதுக்காக அந்த வழியில போகும்போதே அந்த பாதையிலேயே நின்று படிச்சுட்டே போவாங்க. அவ்வளோ ஒரு உச்சக்கட்ட பக்தி. அந்த பக்தியின் இடையில் சில தவறுகளை மக்கள் பண்றீங்க. அதே போல டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். திருச்செந்தூரே அல்டிமேட் தான். நீங்கள் அந்த திருச்செந்தூர் மண்ணில் கால் வச்சாலே வந்து மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமா நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. திருச்செந்தூர் முருகனை நம்பி ஏமாந்தவங்க எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துல ஒருத்தவங்களுமே இருக்க வாய்ப்பு இல்லை. அவ்வாறு இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அதுல வந்து ஒரு நம்பிக்கையோடு இறை பக்தியோடு அதை பண்ணலை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ நீங்க எல்லாருமே வந்து நாழிக்கிணறுல என்னால் குளிக்க முடியல சார், ஆனால் நான் கடற்கரையில குளிக்க முடியல சார், ஏன்னா எனக்கு வந்து வயசாயிடுச்சு, என்னால் போய் அது வந்து தவறா அப்படின்னா நிச்சயமா தவறு கிடையாது. 60 வயசுக்கு மேலே சீனியர் சிட்டிசன்ஷிப்பில் நீங்கள் அழகாக மெயின் என்ட்ரன்ஸுக்கு அந்த பக்கம் உங்களுக்கு பெர்மிஷன் உண்டு. ஒரு நபரை உங்க கூட அழைத்துட்டு போகலாம். அவங்கள அழைச்சிட்டு போய் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு உடனடியாக வெளியில் வந்துடலாம். எந்த ஒரு லைனில் நிற்க வேண்டிய தேவையுமே இல்லை. கடற்கரை நாழிக்கிணறு அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில் நாழிக்கிணறுல தான் குளிச்சுட்டு தான் அப்படிங்கிற ஒரு கட்டாயம், ஒரு நிபந்தனைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேண்டாம். இருந்தாலும் கூட வாய்ப்பு இருக்கிறவங்க இப்போ நீங்கள் போகும்போது நாழிக்கிணறு ஃப்ரீயாக இருக்குது, குளிக்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக என்ன செய்யலாம், நாழிக்கிணறுல குளிச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு நீங்கள் போய் டைரெக்டாக பார்க்கலாம். சில பேர் வந்து சார் கடலில் குளித்ததுக்கு அப்புறம் நாழிக்கிணறுல குளிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, குளிச்சுக்கோங்க. ரூல்ஸு அதாவது நல்லது அப்படிங்கிறது எப்படி பண்ணாலும் நல்ல விஷயந்தான். இப்போ வந்து நான் வந்து சில பேர் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே உணவு தான், அவ்வளோதான். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விஷயத்தை வலியுறுத்த தான் செய்வாங்க. நீங்கள் இருந்தாலும் இந்த ஆர்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முருகட்ட கிடையாது. ஆர்டர் இதுதான் ஆர்டர் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எல்லா விஷயங்களையும் நல்லதுன்னு நினச்சி பண்ணுங்க, நல்லதை நோக்கி நகருங்க. எல்லா நாளும் நல்ல நாளே. குறிப்பாக முருகரை தேடி வரும் பக்தர்கள் வந்து கொஞ்சம் அந்த கடற்கரையை நோக்கி பயணம் பண்ணும்போது நம்மளை நாம் ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும், நம்மளை நாம் சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும், நம்மை சுற்றி இருக்கவங்களையும் பாதுகாத்துக்கிடணும். தவறான விஷயத்தை நோக்கி பயணம் பண்ணவங்க மத்தியில் நாமும் சேர்ந்து பயணிக்கக்கூடாது. அப்போ நம்ம வந்து நம்மளை நாம் பாதுகாத்து கொள்வதற்கு திருச்செந்தூர் பார்த்தீங்கன்னா இன்னும் வரும் நாட்களில் கூட்டம்லாம் சமாளிக்க முடியாத அளவுக்கு, திணறக்கூடிய அளவுக்கு திருச்செந்தூரில் வந்து கூட்டம் இருக்க தான் செய்யும். அது அரசாங்கம் வந்து அந்த விஷயத்தை வந்து பார்த்துக்கிடும். யாரும் வந்து நம்ம குறை கூறுவது, அந்த குறை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வேண்டாம். நம்ம வந்து போவோம், முருகர் எல்லாத்தையும் மாற்றுவார். முருகர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம வருவோம். நிச்சயமாக முருகர் அந்த விஷயத்தை நோக்கி எல்லா மக்களை காப்பாற்றுறது தான் அவருக்கு வேலையே. மக்களுக்காக தான் அவர் அங்கே இருக்கார். அதனால எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இப்போ இந்த நாழிக்கிணறு திருச்செந்தூர் முருகர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் அற்புதமான முறையில் சொல்லியிருக்கேன். வரும் நாட்களில் வரும் வீடியோக்களில் திருச்செந்தூரை பற்றி நான் இன்னும் நிறைய விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். கண்டினியூட்டியாக இல்லாமல் வாரத்திற்கு ஒரு முறை திருச்செந்தூரை பற்றி நிச்சயமாக நான் ஒரு அல்டிமேட்டான விஷயம் சொல்கிறேன். காலம் பதில் சொல்லும். வச்ச நிச்சயம் வெயிட் பண்ணுங்கள். நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.